மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம் முதல்வர் அவர்களுக்கு ஒரு கனவு உண்டு. தாயிலும் கொண்ட முதல்வர் அல்லவா? அவர் காணும் கனவு தமிழ் கனவு. வானவில்லின் வண்ணங்கள் போன்று 7 முதன்மையான நோக்கங்களை அடிப்படையாக கொண்ட தமிழ் கனவு அது. இக்கனவின் சிற்பி யார் தெரியுமா? பேரறிஞர் அண்ணா அவர்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் 1967-68 ஆண்டில் நிதியமைச்சராக இருந்தபோது வரவு செலவு திட்டத்தின் மீதான விவாதத்தின் போது இந்த வரவு செலவு திட்டம் 3.5 கோடி மக்களுக்கு வாழ்வும் தாழ்வும் இந்த 64 பக்கங்களில் அடங்கி இருக்கின்றன. நம்முடைய இதயமும் நம்மை தேர்ந்தெடுத்த மக்களுடைய லட்சியங்களும் இதில்தான் அடங்கியிருக்கிறேன் என்று குறிப்பிட்டார். பேரறிஞர் அண்ணாவின் லட்சியத்தோடு தான் தாயிலும் கொண்ட முதல்வரின் கனவு சமூக நீதி, கடைக்கோடி தமிழர் நலன், உலகை வெல்லும் இளைய தமிழகம், அறிவுசார் பொருளாதாரம், மகளிர் நலன் காக்கும் சமத்துவ பாதை, பசுமை வழிப்பயணம், தாய் தமிழும் தமிழர் பண்பாடும் என தன லட்சியத்தோடு தமிழ் கனவோடு தமிழ்நாட்டை வழிநடத்தி வருவர்தான் திராவிட மாடல் முதலமைச்சர் நம் முதலமைச்சர் அவர்கள். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவினை கொண்டாடுகின்ற வேளையில் ஐயா கலைஞர் வழியில் திராவிட மாடல் அரசு செம்மாந்து நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை தொழில்நுட்ப பூங்காக்களாக உருவாக்கினார்கள்.
மாண்பு உறுப்பினர் மாணிக்கம்.
அதுபோல நம் முதல்வர் அவர்கள் ரீஜனல் டிஸ்பார்ட்டி என்ற பிராந்திய சமநிலையை மனித விளிம்பியங்களுக்கான சகோதரத்துவம், ஒற்றுமை உணர்வை சிதைக்கக்கூடிய காரணி பொருளாதார ஏற்றத்தாழ்வு என இந்தியாவில் மற்ற மாநிலங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது தமிழ்நாடு அதிகமாக வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. அதே வேளையில் வித்தின் the district disparity என்ற அதிகம் மாவட்டங்களுக்கு இடையான சம வளர்ச்சியை உருவாக்கிட சமநிலைப்படுத்த வேண்டும் என்று நம்முடைய முதல்வருடைய தமிழ் கனவான கடைக்கோடி தமிழர் நலன் அடிப்படையாக கொண்டு மினி டைட்டல் பூங்கா விழுப்புரத்தில் திறக்கப்பட உள்ளது. தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சி அடைகின்ற போது இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு உருவாக்கப்படும் போது அனைத்து இளைஞர்களும் ஒன்றாக இணைந்து பணியாற்றுவார்கள். ஜாதிய உணர்வுகள் இன்றி ஒற்றுமையோடு பயணிப்பார்கள். எல்லோருக்கும் சமம் என்ற சமநிலை உருவாகும். ஜாதியின் பெயரால் அரசியல் கட்சி நடத்துபவர்களுக்கு தமிழ்நாட்டில் இனி வேலை இல்லை என்ற நிலை ஏற்படும். வேங்கை வயல் போன்ற இழில் செயல்கள் இனி மண்ணில் மனங்களிலிருந்து முற்றிலுமாக அணியும். பிராந்திய சமநிலை பற்றி சிந்தித்த ஒரே தலைவர், ஒரே முதலமைச்சர் நம் முதலமைச்சர் அவர்கள். சென்னை மாநகரின் சமச்சீர் வளர்ச்சியை உறுதி செய்ய 1000 கோடி ரூபாய் நிதியில் திட்டத்தை ஒதுக்கீடு செய்துள்ளார்கள். மாண்பு பேரவைத் தலைவர்களே, மனிதவள மேம்பாடு, டெமோக்ராட்டிக் டிஃபெண்ட், ஒரு நாட்டினுடைய மக்கள் தொகை அடிப்படையில் இளைஞர்களுக்கான மனித ஆற்றலை திராவிட மாடல் அரசு சக்தியாக நிறைவேற்றி தருகிறது. அதன் அடிப்படையில் இன்று இளைஞர்களுக்கான பல்வேறு வேலை வாய்ப்பினை நம்முடைய முதல்வர் அவர்கள் தந்து கொண்டிருக்கிறார்கள். நேற்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 110 அறிக்கையின் கீழ் தந்த அந்த அறிவிப்பு என்பது இன்னைக்கு அனைத்து பத்திரிகைகளும் தலையங்கமாக வந்திருக்கிறது. The Hindu, the government will fill 75,000 vacancy in 18 months. அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திக்கும் திராவிட மாடல் அரசில் 18 மாதங்களுக்கு 75,000 அரசு பணியாளர் நிரப்பப்படும் என்று முரசொலியில் இன்றைக்கு தலையங்கமாக வந்திருக்கிறது. அதேபோல் பல்வேறு செய்தித்தாள்கள் மூலமாக இந்த தலையங்கத்தை நாம் பார்க்க முடிகிறது. நான் ஒன்றே ஒன்று நிறைவு செய்து கொள்ள விரும்புகின்றேன். நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு கவிஞர் பிரமிளாவின் கவிதை வரிகளை கூறி நிறைவு செய்ய விரும்புகின்றேன். திரும்பி பார்க்க வைக்கும் முகம் எல்லோருக்கும் இருக்கும், ஆனால் திரும்ப நினைக்க வைக்கும் குணம் ஒரு சிலருக்கு மட்டுமே இருக்கும். அதுதான் எங்கள் திராவிட மாடல் முதலமைச்சருக்கே என்று கூறி நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். என தொகுதியான மானாமதுரை தொகுதியில் பிராந்தியங்களுக்குள் சமநிலையை ஏற்படுத்த வேண்டும் என்று எண்ணுகிற முதலமைச்சருடைய ஆட்சியில் என்னுடைய தொகுதி பின்தங்கிய ஒரு தொகுதி. அங்கு ஒரு அரசு கலைக்கல்லூரி ஒன்று வேண்டும். சுப்பன் கால்வாய் திட்டத்தை மாண்புமிகு நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி தர வேண்டும். முக்குடி கம்பிக்குடி கால்வாயை தூர்வாரி அதை புனரமைத்து தர வேண்டும். அதேபோல் மானாமதுரை பரமக்குடி மற்றும் மதுரை ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலை இணைக்கின்ற வைகை ஆற்றின் குறுக்கே உயர்மட்ட பாலத்தை நிறைவேற்றி தர வேண்டும். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒரு கருத்தை கூறி நான் நிறைவு செய்ய விரும்புகின்றேன். சமூக நீதி பாதையில் அடியொற்றி நடக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் அவர் ஆட்சியில் சில சொற்கள் ஜாதியின் பெயரால் அடையாளம் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் காலனி என்ற சொல் சமுதாயத்தை சுற்றி காட்டுகின்ற ஒரு சொல்லாக இருக்கிறது. அந்த காலனி என்ற பெயரை எடுத்துவிட்டு பொது பெயரை வைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு, அறம் என்ற ஒரு புத்தகத்தில் எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் ஒரு கருத்தை பதிய வைத்திருப்பார்கள். பாட்டில்கள் விவசாய நிலங்களிலும் காடுகளிலும் உடைத்து நொறுக்கப்பட்டு அது விலங்குகளின் காலில் குத்தி அது ரணமாகி அந்த விலங்குகள் இறக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. விவசாய நிலங்களில் அந்த பாட்டில்கள் உடைக்கப்பட்டு விவசாயிகளுடைய காலில் அதை பதம் பார்த்து மிகவும் ஒரு மோசமான நிலைக்கு உள்ளது. ஆக பாட்டில்கள் வழங்கப்படுகின்ற பொருட்களை மாற்றி மறுசுழற்சி மூலம் எடுத்து விவசாயிகளையும் விலங்குகளையும் பாதுகாத்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டு இந்த துறையின் மீதான விவாதத்தில் கலந்து கொள்ள வாய்ப்பு தந்தமைக்கு.